வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகிலே மடப்புரம் கோயிலிலே காவலராக வேலை செய்து கொண்டிருந்த அஜித் என்பவரை விசாரணை கைதியாக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தனிப்படை காவலர்களிடம் ஒப்படைத்து மிக கடுமையாக தாக்கப்பட்டு காவலர்களால் பல இடங்களிலே கொண்டு சென்று அவரை தாக்கி, என்ன பாகிஸ்தான் தீவிரவாதியா அல்லது மாவோயிஸ்டா, அவர்களே கூட அப்படி நடத்தக்கூடாது, ஆனால் ஒரு அப்பாவி இளைஞன் வயிற்று பிழைப்புக்காக கோயிலிலே காவலராக வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவனையும் அவனுடைய தம்பியையும் அழைத்து சென்று அவர்கள் உண்மையை வாங்குகிறார்களாம். என்ன உண்மை? அங்கே வந்திருந்த ஒருவருடைய கார் அதை எடுத்து வைக்க சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஏதோ நகையும் பணமும் காணவில்லை என ஒரு குற்றச்சாட்டு. காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதியவில்லை. காவல் நிலையத்தில் என்ன விசாரணை? எதுவும் இல்லாமல் தனிப்படை காவலர்களிடம் ஒப்படைப்பதற்கான தேவை எங்கிருந்து வந்தது? தனிப்படை காவலர்கள் அவர்களை தூக்கிச் சென்று நாயடி அடிப்பதற்கான உரிமையை இந்த காவலர்களுக்கு யார் கொடுத்தது? தோப்பிலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் வைத்து அந்த இளைஞனை அடித்து சித்திரவதை செய்து படுகொலை செய்திருக்கிறார்கள். உறவினர்களும் நண்பர்களும் ஜனநாயக சக்திகளும் கூடி இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டதற்கு பிறகு அந்த 6 காவலர்களும் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். அப்பா, எவ்வளவு பெரிய தண்டனை! அந்த பகுதி டிஎஸ்பி என்ன செய்து கொண்டிருந்தான்? ஒவ்வொரு இடத்திலும், அது நேற்றைய அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் இன்றைக்கு திமுக ஆட்சியாக இருந்தாலும், காவல் சித்திரவதை, காவல் படுகொலை என்பது நின்ற பாடாக இல்லை. இது நடந்து முடிந்த ஜூன் மாதத்தினுடைய இறுதி நாட்கள், ஜூன் 22 சாத்தான்குளத்திலே தந்தையும் மகனும் 2 பேர் காவல் நிலையத்திலே கடுமையாக தாக்கப்பட்டு கொரோனா காலத்திலே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் என்று ஒரு அமைப்பையே உருவாக்கியது, அனைத்து கட்சிகளையும் உள்ளடக்கி. அன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்கட்சி, இன்றைக்கு அதே திராவிட முன்னேற்றக் கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கிறது. என்ன நீதி கிடைக்கிறது என பார்த்தால் காவலர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அப்பாவிகளை படுகொலை செய்யக்கூடிய அன்றாடங்காட்சிகளை காவல் நிலையத்தில் வைத்து சித்திரவதை செய்யக்கூடிய காவல்துறையினர் பாதுகாக்கப்படுகின்றனர். அதிமுக ஆட்சியிலேயே சாத்தான்குளத்தில் நடந்த இந்த படுகொலைக்கான வழக்கு இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அது உடனடியாக ஒரு தீர்ப்பை, காவலர்களுக்கான தண்டனையை பெற்றுத் தருவதாக இன்றைய திமுக ஆட்சியிலும் இல்லை. அன்றைய அதிமுக ஆட்சியில் நடந்த துப்பாக்கிச்சூடு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூட்டிலே 17 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். காவல்துறையினுடைய அட்டூழியம் தலைவிரித்து ஆடியது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு ஆண்டு காலம். ஜனநாயகம் என்பதே மறுக்கப்பட்ட இடமாக தூத்துக்குடி விளங்கியது. அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு முன்னாள் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலே ஒரு ஆணையத்தை அமைத்தது. அந்த ஆணையம் விசாரித்து ஒரு நீண்ட அறிக்கையை இந்த அரசிடம் ஒப்படைத்தது. குற்றவாளிகள் யார் யார், காவல்துறை அதிகாரிகள் யார் யார், காவலர்கள் யார் யார் என பட்டியல் கொடுத்தது. இன்றைக்கு வரை அந்த அருணா ஜெகதீசன் ஆணைய அறிக்கையின் மீது எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தயாராக இல்லை. ஏன்? எதற்காக?
அதிமுக ஆட்சியில் நடந்த துப்பாக்கிச்சூடு, அவர்கள் மீது துறைவாரி நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்ன பிறகும் கூட துறைவாரி நடவடிக்கையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு ப்ரமோஷன், பதவி உயர்வு கொடுக்கிற அளவிற்கு ஒரு கேவலமான நடவடிக்கையை இன்றைய ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை சுட்டி காட்டாமல் போக முடியாது. திருப்புவனம் காவல் நிலையம் என்பது ரொம்ப பாப்புலரான காவல் நிலையம். கடந்த காலத்தில் ஒரு காதலர் இளம் தம்பதியரை பிரித்து ஒரு பெண்ணை படுகொலை செய்த குடும்பத்தை காப்பாற்றிய காவல் நிலையம் திருப்புவனம் காவல் நிலையம். தற்போது அஜித் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி கொந்தளித்திருக்கிறார். முந்தா நாள் இரவே நீதிபதி மருத்துவமனை வரை வந்து நேரடியாக விசாரித்து என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்துவிட்டு சென்றார். இன்றைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி தமிழ்நாடு அரசாங்கத்தை, காவல்துறையை பார்த்து கேள்விகளை அடுக்கி இருக்கிறார். அந்த பையன் பற்றிய பிரேத பரிசோதனை அறிக்கை ஏன் இன்னும் நீதிமன்றத்திற்கு ஒப்படைக்கப்படவில்லை? அது மட்டுமல்ல, அவன் உடல் முழுவதும் காயங்களாக இருக்கிறது. என்ன அவன் மீது குற்றச்சாட்டு? எஃப்ஐஆர் எங்கே? யார் புகார் கொடுத்தது? யார் உங்களை தனிப்படைக்கு கொண்டு செல்வதற்கு உத்தரவு கொடுத்தது? இதில் எஸ்பி, டிஎஸ்பி, அந்த காவல் நிலைய அதிகாரிகள் அனைவரும் குற்றவாளிகளாக்கப்பட வேண்டும். யாரை கேட்டு இவர்கள் இதெல்லாம் செய்கிறார்கள்? காவல் நிலையம் என்பது ஒரு அத்துமீறிய வன்முறை கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அன்றாடங்காட்சிகள், அப்பாவி இளைஞர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்கிற கொடுமையான செயலை நம்மால் பார்க்க முடிகிறது. சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் காவல் நிலைய படுகொலையோடு இது நின்று போகும் என நாம் நினைத்தோம், நம்பினோம். ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல் அச்சத்தை ஊட்டுகிறது. அன்றாடங்காட்சிகளுக்கு நாம் எப்பொழுது காவல்துறையால் கொண்டு செல்லப்படுவோம், நாம் என்ன செய்யப்படுவோம், தாக்கப்படுவோமா, படுகொலை செய்யப்படுவோமா என்கிற அப்பாவி மக்கள் அச்சமாக இருக்கிறார்கள். காவல்துறை பொதுமக்களின் நண்பன் என்ற வாசகத்திற்கு நேர்மாறாக காவல்துறை ஒரு மிகப்பெரிய படுகொலை நிறுவனமாக, வன்முறை நிறுவனமாக, காட்டாட்சி நடத்தக்கூடிய நிறுவனமாக மாறி இருக்கிறது. உடனே ஒருத்தன் கேட்குறான் ஒரு கட்சியிலிருந்து, முதலமைச்சருக்கு தெரியாமல் இந்த படுகொலை நடந்திருக்குமா? எல்லாத்தையுமே அரசியலாக்குவது, அனைத்தையும் அடுத்த தேர்தலுக்காக அரசியல் செய்வது என்பது இன்றைய எதிர்க்கட்சிகள், புதிய கட்சிகள் இவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. நம்மை பொறுத்தளவு காவல்துறையினுடைய அமைச்சராக இருப்பவர் முதலமைச்சர் தான். அந்த முதலமைச்சர் காவல்துறையின் மீது கட்டுப்பாடு இருக்கிறதா என்கிற கேள்வி நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் திருப்பவனம் மட்டுமல்ல, பல இடங்களிலே நாம் அன்றாடம் 2 பேருக்கிடையில் தகராறு நடப்பது முதல்வருக்கு தெரியாதா என கேட்பான். ஒரு காவல் நிலையத்தில் 4 போலீஸ்காரன் அடித்து கொல்றது முதல்வருக்கு தெரியாதான்னு கேட்பான். நம்மளை பொறுத்தளவு முதல்வருக்கு தெரிகிறதோ இல்லையோ, தெரிந்தவுடன் அவருடைய வார்த்தை என்னவாக இருக்க வேண்டும்? கைது செய்யப்படுபவன் திடீரென அச்சப்படுவான், நெஞ்சுவலி வந்து சாவான் என்கிற ஜஸ்டிஃபிகேஷன் ஸ்டேட்மெண்ட் முதலமைச்சர் கொடுப்பதை முதலில் நிறுத்தி கொள்ள வேண்டும். என்ன எது என்று ஆராய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். உங்களுடைய உளவுத்துறை உங்களை மிஸ்லீட் பண்ணுகிறது, தவறாக வழிநடத்துகிறது. தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறை உங்களை தவறாக வழிநடத்துகிறது. ஒரு செய்தி சம்பந்தமாக, ஒரு சம்பவம் சம்பந்தமான செய்தியை நீங்கள் காதிலே வாங்கியவுடன் அதை நியாயப்படுத்துவது, காவலர்களை நியாயப்படுத்துவது, காவல்துறையை நியாயப்படுத்துவது என்ற நிலைக்கு நீங்கள் செல்வீர்களே ஆனால் மக்களினுடைய கெதி என்ன? மக்களுக்காக இந்த அரசா அல்லது அட்டூழியம் செய்யக்கூடிய காவல்துறைக்காக இந்த அரசா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாடு அரசை பார்த்து நாங்கள் கேட்டுக்கொள்வதுதான், காவல்துறை நம்முடைய குடும்பங்களில் இருந்து தான் காவல்துறை பணிக்கு ஆட்கள் செல்லுகிறார்கள். என்னுடைய சகோதரன், என்னுடைய மாமன் மச்சான், என்னுடைய சகோதரிகள் மச்சினிகள், இவர்கள் தான் அவர்கள் காவல் நிலையத்திற்கு காவல் பயிற்சிக்கு சென்று தேர்வு எழுதி வெற்றி பெற்று காவலர்களாக வருகிறார்கள். என் வீட்டிலே இருந்து கொஞ்சி பேசுகிற பாச நேசத்தோடு வாழ்ந்த என்னுடைய சக மனிதர்கள் எப்படி இப்படி ஒரு கொடூரமான காட்டு மிராண்டிகளாக ஆக்கப்படுகிறார்கள்? காவல்துறை என்கிற அந்த நிறுவனம் இருக்கிறதே, அந்த எந்திரம் இருக்கிறதே, அது ஒரு சாதாரண மனிதனை மிருகமாக, கொடூரமான காட்டு மிராண்டியாக மாற்றுகிறதே. அவன் கையிலே ஒரு மனிதன் சிக்கிவிட்டானே ஆனால் அவனை சித்திரவதை செய்வது, படுகொலை செய்வது, பெய்த்து உதறுவது, அவனுடைய முதுகிலே பிட்டத்தில் அங்கே எங்கே அடிப்பது மூலமாக சதையை பீத்தெடுப்பது என்கிற அந்த வெறி எங்கிருந்து வருகிறது?
மேலதிகாரிகளுடைய வேலைப்பளு அழுத்தம் காரணமா? அல்லது அவர்கள் மண்டைக்குள்ளே பார்ப்பவனெல்லாம் குற்றவாளி என்கிற கண்ணோட்டத்தை காவல்துறை நிறுவனம் உருவாக்குகிறதா? யோசித்து பார்க்க வேண்டும். இது அன்றாடம் சமூகத்தில் இருக்கிற குற்றங்களை, சட்டத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது. சாதிய சக்திகளும் மதவெறி சக்திகளும் கிராமப்புறங்களில் ஆட்டம் போட்டு நீதி வழங்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறாமல் தடுக்க வேண்டும் என்றால் காவல் நிலையங்களும் காவல்துறையும் முறையாக சட்டப்படியான நடவடிக்கைகளை ஆட்சியை செய்ய வேண்டும். சட்டப்படியான ஆட்சி, சட்டப்படியான நடவடிக்கை. அந்த பையன் திருடியிருக்கான்னு உனக்கு சந்தேகம் இருக்கா? எஃப்ஐஆர் போடு, எஃப்ஐஆர் போடு, நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்து, அவன் குற்றவாளியான நிரூபி, நகை வைத்திருந்தார்களா, வண்டியில் இருந்துச்சா, பணம் இருந்துச்சா இல்லையான்னு சம்பந்தப்பட்டவர்களையும் விசாரி. யார் அவர்கள்? அவர்களுக்காக வக்காலத்து வாங்கிய உயர்மட்ட அதிகாரிகள் யார்? யாருக்காக, எதற்காக இந்த நடவடிக்கை நீங்கள் எடுக்கிறீங்க? ஆக காவல்துறை என்கிற அந்த எந்திரம், நிறுவனம் இருக்கிறதே, அது மனிதர்களுக்கானது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் மனிதர்களை பாதுகாப்பதற்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு நிறுவனம் காவல் நிலையம். இது போன்று நடக்கிற சம்பவங்களை அங்காங்கே இருக்கிற காவல் நிலையங்கள் தாக்குதலுக்குள்ளானால் உங்கள் கதி என்ன? யோசித்து பார்க்க வேண்டும். கடந்த 5 ஆண்டுகளாக, 4 ஆண்டுகள் முடிந்துவிட்டது ஜெயராஜ் பெனிக்ஸ் மரணத்திற்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நான் சார்ந்திருக்கிற கடந்த காலத்தில் தலைவராக நான் இயங்கிய தமிழ் தேச மக்கள் முன்னணியாக இருந்தாலும், தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனையாக இருந்தாலும், தமிழ்நாடு முழுவதும் கட்டி எங்கெல்லாம் இயக்கம் நடக்கிறதோ, கடந்த 22ஆம் தேதி ஒரு வாரத்திற்கு முன்பு சாத்தான்குளம் சென்றிருக்கிறோம். இனிமேல் காவல் நிலைய படுகொலைகள் நடக்கக்கூடாது என்கிற வேண்டுகோளை அரசுக்கு வைக்கிறோம். 22ஆம் தேதி வைக்கிறோம். 29ஆம் தேதி ஒரு காவல் நிலைய படுகொலை திருப்புவனத்திலே நடைபெறுகிறது, கீழடிக்கு பக்கத்திலே. நாம் என்ன பெருமை பேசி கொண்டிருக்கிறோமோ, தமிழருடைய நாகரிகத்தை, மாண்புகளை 2000 2500 ஆண்டுகளுக்கு முன்னே நாகரிகமாக மனிதன் வாழ்ந்திருக்கிறான் என்பதை பற்றி பேசி கொண்டிருக்கிறோமே, அந்த கீழடிக்கு அடுத்து இருப்பது திருப்புவனம். அருமை நண்பர்களே, ஜனநாயக சக்தியில் இதுதான்டா போலீஸ். ஒரு குற்றம் நடந்த உடனே அவனை சுடு, அவனை தூக்கிலே போடு.
அவனை கொல்லு என்று உருவாகிற மனநிலை இருக்கிறதே, மக்கள் மத்தியில் உருவாக்கப்படுகிற மனநிலை, இதுதான் போலி என்கவுண்டர்களுக்கும் காவல் நிலைய படுகொலைகளுக்கும் ஊக்கமளிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எது ஊக்கமளிக்கிறது? யார் ஊக்கமளிக்கிறார்கள்? ஒருபுறம் அரசு பொறுப்பில்லாமல் நடந்து கொள்ளுகிறது. அரசினுடைய பார்வை, அரசினுடைய கட்டுப்பாடு காவல்துறையின் மீது அக்கறையற்றதாக, பொறுப்பற்றதாக, அதிகாரத்தை வாரி வழங்குவதாக இருக்கிறது. சமீப காலத்தில் எடப்பாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், காவல்துறையை சுதந்திரமாக இயங்க அனுமதியுங்கள் என்றார். இதை விட சுதந்திரமாவா? அவர் ஆட்சியில் காட்டாட்சி நடத்தியது காவல்துறை. இப்பயும் அதே மாதிரி காட்டாட்சி நடத்த வேண்டுமென்று அவர் அறிக்கை கொடுக்கிறார். ஆளுங்கட்சி பொறுப்பற்றதாக இருக்கிறது, எதிர்கட்சி கேடு கெட்டதாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய கெதி என்ன? ஒவ்வொன்றையும் அரசியல்படுத்துவது, அரசியலுக்காக பயன்படுத்துவது என்கிற போக்கு தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது ஒழிய, காவல் சித்திரவதை, காவல் நிலைய படுகொலைகள் நடக்கக்கூடாது, கஸ்டடியில் டார்ச்சர், கஸ்டடியில் இறப்பு நடக்கக்கூடாது என்கிற ஒரு கண்ணோட்டம் நமக்கு உருவாக்கப்பட வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி அல்ல. யாராக இருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளி என நீதிமன்றத்திலே நிரூபிக்கப்பட வேண்டும். காவல் நிலையமே, காவல் அதிகாரிகளே தீர்ப்பெழுதுவது என முடிவு செய்துவிட்டால் அந்தந்த ஆளுங்கட்சியினுடைய உத்தரவுகள் தான் நிறைவேறும். அந்த வட்டாரத்தினுடைய பணக்காரர்களுடைய அதிகாரம் தான் நிறைவேறும். அந்த வட்டாரத்தினுடைய சாதி ஆதிக்க சக்திகளுடைய அதிகாரம்தான் நிறைவேறும். இன்றைக்கு வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டிலே மதவெறி அரசியல் இருக்கிறது, அதனுடைய அதிகாரம் தான் நிறைவேறும். சட்டத்தின் ஆட்சி நடக்காது. சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் கைது செய்யுங்கள், அவர் குற்றம் சாட்டப்பட்டவர். ஒருவர் ஒருவர் மீது புகார் அளிக்கிறார் என்றால் அவர் குற்றம் சாட்டப்படுகிறார், அதை நிரூபிக்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது. என்ன குற்றம்? அதற்கு அடித்து கொன்னுட்டேன்னா அந்த குற்றத்தை நீ எங்கேருந்து நிரூபிப்ப? சம்மந்தப்பட்டவனை அடித்து ஒத்துக்க வைக்க முயற்சி பண்ணுறீங்க, அவன் செத்து போயிடுறான். நீங்கள் ஒத்துக்க வைக்க முயற்சி பண்ணாலும் செத்து போனாலும் நீங்கள் எப்படி குற்றத்தை நிரூபிக்க முடியும்? குற்றவாளி எப்படி கண்டுபிடிக்க முடியும் உண்மையான குற்றவாளிகளை? ஆக காவல் நிலையத்தினுடைய அணுகுமுறை, காவல்துறையினுடைய அணுகுமுறை மாற்றப்பட வேண்டும். தமிழ்நாடு காவல்துறை முற்றிலும் சீர் செய்யப்பட வேண்டும். மனிதர்களை மனிதர்களாக மதிப்பதற்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். மனிதனை மனிதனாக மதியுங்கள், சக மனிதனை நேசியுங்கள், சக மனிதன் மீது உங்களுக்கு அக்கறை இருக்க வேண்டும். நீங்கள் அவனை மதிக்க வேண்டும், அவன் உங்களை மதிக்க வேண்டும், பரஸ்பரம்.
இங்கு அனைவரும் சமம் என்கிற ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குவதற்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியாரின் பெயரால், அண்ணல் அம்பேத்கரினுடைய பெயரால், காரல் மார்க்சினுடைய பெயரால் பல இயக்கங்கள் தமிழ்நாட்டில் போராடி கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. அமைதியாக இருக்கிற இந்த மண்ணை கலவர பூமியாக மாற்றுவதற்கு மதவெறி சக்திகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்துத்துவ சக்திகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதிய சக்திகளை தூண்டி விடுகிறார்கள். ஒரு புறம் அதை கையாளுவதற்காக இருக்கும் பொழுது அதற்கு துணையாக இருக்க வேண்டிய காவல்துறை அதை கண்டுபிடித்து ஒழுங்குபடுத்தி ஜனநாயக பூமியாக இது இயங்குவதற்கு துணை நிற்க வேண்டிய காவல்துறை காட்டுமிராண்டிகளாக, கொடூரராக. சத்தீஸ்கரில் கேள்விப்படுகிறோம், பழங்குடி மக்களை சுட்டு தள்ளுகிறான், படுகொலை செய்கிறான் ஒன்றிய அரசனுடைய தனிப்படைகள், பாதுகாப்பு படைகள். மாவோயிஸ்ட் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய படுகொலையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அடாவடிகளுக்கு எதிராக மக்கள் இயக்கங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களை திருப்புவனம் நோக்கி திருப்புகிறீர்கள். யார் அந்த 6 பேர்? எந்த குடும்பத்திலிருந்து வந்தான்? ஏன் இப்படி வந்து கொடூரமாக வெறி பிடித்த மிருகமாக அவன் ஏன் நடந்துக்கிறான்? இந்த 6 பேர் மட்டும்தானா? அல்ல உங்கள் பட்டாலியனில் இருக்கிற எல்லாருமே அப்படித்தானா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பயிற்சி அளிக்கப்படுகிற காவல்துறை இப்படித்தான் இருக்கும் என்றால் மக்களினுடைய கதி என்ன? காவல்துறைக்கு எதிராகவே இயக்கம் எடுக்க வேண்டிய நிலைக்கு எங்களை ஏன் தள்ளுகிறீர்கள்? உங்களுக்கு இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்கிற ஆசை இருந்தால் நீங்கள் கவிழ்த்துட்டு போங்க, பயன்படுத்திட்டு போங்க. ஆனால் அப்பாவி மக்கள், அன்றாட மக்கள், வேற எங்கும் வேலை கிடைக்காம ஏதோ ஒரு செக்யூரிட்டியில் போய் வேலைக்கு சேர்ந்து கோயிலில் ஓரமாக போங்க, ஒதுங்கி போங்க என்று சொல்லிட்டு இருக்கிற ஒரு சாதாரண அப்பாவி இளைஞனை காவல் நிலையம் கொண்டு போய் வைத்து அந்த காவல்துறை அதிகாரி தனிப்படை கையில் ஏன் ஒப்படைச்ச, எதுக்காக ஒப்படைச்ச, அதற்காக அந்த காவல் நிலைய அதிகாரி கைது செய்யப்பட வேண்டும். டிஎஸ்பிக்கு தெரியாமல் இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எஸ்பி இதற்கு பொறுப்பாக்கப்பட வேண்டும் நிச்சயமாக. வெறும் இடமாற்றம், காத்திருப்போர் பட்டியல் என்று இருந்தால் மட்டும் போதாது. இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சிறைக்கு அனுப்பப்பட வேண்டும், இவர்கள் மீதெல்லாம் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். காவல் சித்திரவதையை பொறுத்தளவு எந்த சமூகத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த பிழைக்க வந்திருக்கிற எந்த இனத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவன் மீது சட்டத்தை மீறிய வன்முறை, மனிதாபிமானத்திற்கு எதிரான காவல் சித்திரவதைகள், படுகொலைகள் நடக்கக்கூடாது. அதை தடுப்பதற்கு மக்கள் தங்களுடைய பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
காவல்துறை சட்டப்படி இயங்க வேண்டும். காவல்துறை சட்டப்படி வழக்கு பதிவு செய்ய வேண்டும். காவல்துறை குற்றம் சாட்டப்பட்டவனை நீதிமன்றத்தில் நிறுத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டுமே ஒழிய, காவல்துறை கையிலே லத்தியையும் துப்பாக்கியையும் எடுத்துக்கொண்டு தீர்ப்பெழுத முயற்சி செய்தால் இன்றைக்கு திருப்புவனம், நாளைக்கு உன் வீட்டில் இது நடக்கும் பொழுது பதறுவாய். போலீஸ் எப்படி இப்படி செய்யலாம்னு கேட்ப. வேறு எவனுக்கோ நடக்கும் பொழுது போலீஸ் அவனை சுட்டுக்கொள்ளு, அவனை என்கவுண்டரில் கொல்லு என்று சொல்லுகிற அந்த மனநிலை இருக்கிறதே, நாளை அது உன் வீட்டை நோக்கி வந்து சேரும் என்பதை புரிந்து கொண்டு மனித உரிமை என்பது ஒரு பொதுவான பண்பாடாக மாற்றப்பட வேண்டும். காவல்துறையினுடைய அட்டூழியங்களுக்கு எதிரான போராட்டம் ஜனநாயக இயக்கத்தினுடைய பிரிக்க முடியாத அங்கம். அந்த அடிப்படையிலே திருப்புவனம் இளைஞனுக்கு நீதி கிடைக்க வேண்டும். திருப்புவனுடைய இளைஞனுடைய தம்பி அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை இந்த அரசு உருவாக்கி கொடுக்க வேண்டும். அந்த குடும்பம் நிர்கதியிலே நிற்கிறது. குற்றவாளிகளாக இருக்கிற இந்த 6 பேர் மட்டுமல்ல, இந்த 6 பேருக்கு கட்டளையிட்டது யார்? அந்த குடும்பங்கள் கேட்கிறது. காவல்துறை இந்த குடும்பங்கள் கேட்கிறது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தானாக போய் கொன்னுட்டாங்களா? அதிகாரிகள் உத்தரவிட்டதுனால தானே செய்கிறாங்க. என அதிகாரிகளை சுட்டி காட்டுகிற அந்த பார்வை என்பது அந்த குடும்பங்களே தெருவிலே வீதியிலே வந்து இறங்கி வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட வேண்டும். யாரும் தப்பிக்கக்கூடாது. தமிழ்நாடு முதலமைச்சர் இது ஏதோ ஒரு சம்பவம், அதை சரி செய்து விடலாம் என நினைத்தால் சரி செய்ய முடியாது. இது காலகாலமாக காவல்துறை உங்கள் தந்தை காலத்தில் இருந்து எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம், எடப்பாடி காலம், இன்றைக்கு உங்கள் காலம் வரை காவல்துறை ஒரு வன்முறை நிறுவனமாக இருக்கிறது. அந்த வன்முறை நிறுவனத்தை சீர் செய்ய வேண்டிய கடமை இன்றைய முதலமைச்சர் உங்கள் கையில் இருக்கிறது என்பதை சொல்லி தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய லெனின் மாவோ சிந்தனை சார்பாக காவல்துறையின் அட்டூழியங்களுக்கு எதிரான ஜனநாயக இயக்கத்தை பலப்படுத்துவோம். காவல் சித்திரவதைகளுக்கு எதிராக, காவல் படுகொலைகளுக்கு எதிராக நாம் மக்கள் இயக்கமாக மாறுவோம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.